அனைவருக்கும் வணக்கம். இன்றும் பல முக்கியமான செய்திகளுடன் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றோம். பல முக்கியமான செய்திகள், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தையிட்டி விகாரை பிரச்சினை சம்பந்தமாக புத்த சாசன அமைச்சு, புத்த மதம் மற்றும் கலாச்சார விவகார அமைச்சு சுனில் செனிவி என்ன தெரிவித்திருக்கின்றார் என்று சொன்னால், மிக விரைவில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். எனவே இதே போல பல அமைச்சர்கள் இந்த புத்த தையிட்டி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட புத்த விகாரை பிரச்சனை மிக விரைவில் தீர்க்கப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். அப்போதெல்லாம் தமிழ் மக்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடு இருந்திருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் இந்த அமைச்சர் தான் முதலும் வந்து மிக விரைவில் தீர்வு காணப்படும் என்று சொல்லி இந்த பிரச்சனையை பெருசுபடுத்தி போட்டு போனவர். எனவே இப்பொழுதும் சொல்கின்றார் மிக விரைவில் தீர்வு காணப்பட போகுது என்று சொல்லி. என்ன மாதிரி கலோபரம், என்ன மாதிரி மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை ஏற்படுத்தி அங்கு பெரிய கலோபரத்தை ஏற்படுத்துகிறாரோ என்னவோ தெரியல. பிரச்சனையை தீர்க்கலாம் என்று சொன்னால் அங்கு பிரச்சனையை இவேண்ட பக்கத்தில் பார்க்க போனால் இவேண்ட கருத்தில் அது பிரச்சனையை வளர்க்கலாம் என்றுதான் உண்மையான நிலைப்பாடு. எனவே என்ன நடக்கப் போகிறதுன்றதை இனி வருகின்ற சில நாட்கள் தான் இதை பற்றி தெரியும். என்னென்று சொன்னால், தையிட்டி புத்த விகாரையில் மிகப்பெரிய ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை தமிழ் மக்கள் சார்ந்த கட்சியினர், அந்த காணி உரிமையாளர்கள் எல்லாம் நடத்தியிருந்தவர்கள், உலகம் எல்லாம் அறிஞ்ச விடயம். எனவே இதில் போலீசார் அராஜகத்தை பயன்படுத்தி பல இந்து சமய ஆச்சாரியார்கள், இந்து சமயத்தை சேர்ந்த பல பெரியார்களை கைது செய்திருக்கின்றார்கள். இதே போல வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர், அதே போல அந்த சபையினுடைய மிக முக்கியமான உறுப்பினர்கள் என்று சொல்லி தேடி தேடி அவர்களை தாக்குதலை மேற்கொண்டு தள்ளி விழுத்தி அடாவடியாக கைது செய்து வாகனத்தில் ஏற்றியிருக்கின்றார்கள். இதன் பின்னர் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் இவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அராஜக நடவடிக்கைகள் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த சமயத்தில் புத்த சாசன அமைச்சர் சுனில் செனிவி ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். விரைவில் இந்த பிரச்சனை தீர்க்கப்படுமாம். என்ன மாதிரி தீர்க்கப்பட போகுது என்பது உங்களுக்கு தான் தெரியும். என்னென்று சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களான நீண்ட காலமாக NPP அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் எவ்வாறு போகிறது என்று சொல்லி உங்கள் எல்லோருக்கும் தெரியும், பார்த்து கொண்டு தான் இருக்கிறீர்கள். இதே நேரத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இடத்துல பிரசன்னமாக இருக்கின்றார். இது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. Dr.அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேற்று முன்தினம் இந்த தையிட்டி விகாரையில் மக்கள் போராட்டம் செய்கின்றார்கள், மக்கள் அமைதி வழியில் போராட்டம் செய்கின்றார்கள் என்று சொல்லி கேள்வியுற்று அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் அவர்களுடைய செயலாளர் ஆகியோர் அந்த இடத்துக்கு விரைந்து சென்றிருக்கின்றார். ஏனென்று சொன்னால், தனக்கு அந்த பிரச்சனை தீர்க்க வேணும் போல இருக்கிறது, அந்த பிரச்சனையை இவ்வாறு நடக்கிறது என்று சொல்லி கேள்விப்பட்டும் தான் சும்மா இருக்க தனக்கு மனம் வரவில்லை என்று சொல்லி செல்கின்றார். இதே வழியில் தான் அந்த பிரச்சனையை அமைதி வழியில் தீர்ப்பன் என்று சொல்லி அவர் அந்த இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். ஆறாவது வன்முறைகளை பிரயோகித்தால் தானும் அந்த வன்முறையை பிரயோகிப்பதாக கூறுகின்றார். அதே வேளையில் தானும் கௌசல்யாவும் தான் செல்வதாக கூறுகின்றார்.
மேலே தான் இந்த வன்முறையை பிரயோகிப்பதற்கு திருப்பி தானும் வன்முறையை பிரயோகிப்பதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். அதே வேளையில் தானும் கௌசல்யாவும் தான் இருக்கிறோம். தான் ஒரு 8-10 பேரை சண்டைக்கு தயாராக அழைத்து செல்லவில்லை. எனவே தாங்கள் அமைதி வழியில் தான் இந்த பிரச்சனையை தீர்ப்போம் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். இதே வேளையில் அவர் மேலும் ஒரு கருத்தை சொல்கின்றார். அதாவது நீதிமன்றத்தினுடைய அந்த கட்டளையை, நீதிமன்றத்தினுடைய கட்டளையை மக்கள் மதிக்க வேண்டும் என்று சொல்லியும், நீதிமன்றத்தாலே ஒரு ஓர்டர் ஒன்றை பெற்று போலீசார் அந்த இடத்துல பிரசன்னமாக இருக்கின்றார்கள். ஏன்னு சொன்னால் போலீசாருக்கு தெரியும் தானே என்ன நடக்க போகுது. அப்போ போலீசார் நீதிமன்றத்திலே ஒரு நேற்றைய தினம் அந்த விகாராதிபதிக்கு ஒரு அதிகாரத்தை வழங்குவதற்காகவும் மேலும் அந்த பவரை கூட்டுவதற்காகவும் அவருக்கு ஒரு பட்டமளிப்பு சான்றிதழ் கொழும்பில் நடைபெறுவதாகவும் இந்த நேரத்தில் இங்கே தையிட்டி விகாரையில் ஒரு அதாவது புத்தனுடைய சிலை ஒன்றை வைப்பதற்காகவும் ஆயத்த வேலைகளை மேற்கொண்டிருந்த சமயத்தில் வலிவடக்கு பிரதேச சபையினர் ஒரு தீர்மானத்தை சில தினங்களுக்கு முன்னர் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். இது ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி அனைத்து கட்சிகளுடைய ஆதரவோடு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். என்னென்று சொன்னால், வலிவடக்கில் மக்களுடைய காணிகளிலே அடாத்தாக சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த விகாரை என்று சொல்லி ஒரு விளம்பர பலகையை அந்த இடத்துல 3 மொழிகளிலும் பொறிக்கப்பட்ட விளம்பர பலகையை நாட்டுவதற்காகத்தான் அவர்கள் மேற்கொண்ட அந்த முயற்சி. இது போலீசாருக்கு தெரிஞ்சுவிட்டது. ஏனென்று சொன்னால் நிலைமை மோசமாக போகிறது. சர்வதேச ரீதியில் இந்த பிரச்சனை ஈடுபட போகின்றது. எனவே சர்வதேச நாடுகள் இலங்கை அரசாங்கத்தை கேள்வி கேட்கின்றன. எனவே இலங்கை அரசாங்கமும் ஒரு மறைமுகமாகத்தான் போலீசாரை ஏவி விட்டிருக்கின்றார்கள். நீங்கள் போய் இவர்களை அடித்து முறித்து நீங்கள் கொண்டு வந்து நீதிமன்றத்தில் செய்யுங்க. அதுக்காகத்தான் நீதிமன்றத்தில் முன்னேற்பாடாகவே ஒரு தடை உத்தரவையும் அவர்கள் வாங்கியிருக்கின்றார்கள். எனவே சோழியன் குடும்பி சும்மா ஆடாமாட்டு தான். எனவே வரலாற்று காலங்காலமாக ஆட்சி செய்து வந்த ஆட்சியாளர்கள் போலதான் இப்பொழுது NPP அரசாங்கம் செய்து வருகின்றது. தமிழ் மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகின்ற அத்தனை வேலைகளையும் அனுர அரசாங்கம் மிகவும் சச்சிதமாக மேற்கொண்டு வருகின்றார். எனவே காணி அபகரிப்பு என்றாலும் சரி, சிலை வைப்புக்கள் என்றாலும் சரி, அடாத்தாக பௌத்த விகாரைகளை கட்டுவதென்றாலும் சரி, இந்த தொல்பொருள் ஆராய்ச்சி நிலையம், தொல்பொருள் திணைக்களம் மற்றும் ஏனைய 3 திணைக்களங்கள் இருக்கிறது. இந்த திணைக்களங்கள் தமிழ் மக்களுடைய காணிகளை அடாத்தாக பறிக்கிறதும், அந்த இடங்களில் பௌத்த சிலைகள், பௌத்த விகாரைகள் அமைந்ததற்கான அந்த கல்லுகள் மண்ணுகள் கடந்ததுன்னு சொல்லி ஆதாரப்படுத்தி அந்த இடத்துல தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்துவதற்காக அமைக்கப்பட்ட இந்த 3 திணைக்களங்கள் இருக்கிறது. தொல்பொருள் திணைக்களம், மற்ற ஏனைய 2 திணைக்களங்கள். எனவே இந்த திணைக்களங்களை வச்சுக்கொண்டு அனுரா தற்பொழுது ஏனைய அரசியல்வாதிகளை விட, முன்னைய அரசியல்வாதிகளை விட மிக மோசமான நிலைக்கு சென்றிருக்கின்றார் என்றுதான் உண்மையிலே இப்போ நடக்கிறதுனா அந்த சம்பவங்களை பார்க்க தெரிகின்றது. எனவே பொறுத்திருந்து பாருங்கள், எமது கூற்றுக்கள் சரியோ புள்ளியோ என்று சொல்லி நீங்கள் பொறுத்திருந்து பார்க்கின்ற போதுதான் இதனுடைய உண்மைத்தன்மைகள் தெரியும்.
பிரதமர் கருணி நேற்று முன்தினம் புளியம்பொக்கணைக்கு விஜயம் செய்திருக்கின்றார். புளியம்பொக்கணைக்கு விஜயம் செய்து, எனவே பிரதமர் கருணி அமரசூரிய ஞாயிற்றுக்கிழமை காலை உத்தியோகபூர்வ விஜயமாக கிளிநொச்சி மாவட்டத்திற்கு சென்றிருக்கின்றார். கிளிநொச்சி மாவட்ட விஷயத்தின் போது இரணைமடுவில் அமைந்திருக்கின்ற ஒரு மண்டபத்தில் காப்போத உயர்தர மாணவர்களுக்கு பாராட்டு மற்றும் அவர்களுக்கான சாதனை ஈட்டிய மாவட்ட ரீதியில் சாதனை ஈட்டிய மாணவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்றார். இதில் பல மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதன் பின்னர் கிளிநொச்சியில் அமைந்திருக்கின்ற புளியம்பொக்கணை நாகதம்பிரான் ஆலயத்துக்கும், அதாவது வரலாற்று சிறப்புமிக்க புளியம்பொக்கணை நாகதம்பிரான் ஆலயத்திற்கும் அவர் சென்று வழிபாடுகளை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த வழிபாடுகளை மேற்கொண்டிருந்த சமயத்தில் அந்த ஆலயத்தினுடைய வரலாறுகள், அதனுடைய பழமை சம்பந்தமாகவும் அங்கு இருக்கின்ற அந்த ஆலய குருக்கள் கூறிய கருத்துக்களை மிகவும் சிறப்பாக செவிமடுத்து கேட்டிருக்கிறார் என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே இந்த நிகழ்விலே ஆளுநர் வேதநாயகம் மற்றும் அமைச்சர் உபாலி சமரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் சுனா முரளிதரன் ஆகியோர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதே வேளையில் மக்கள் ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்காக கவன ஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவே கிராம மட்ட அமைப்புகள் மற்றும் கமக்கார அமைப்புகளும் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டு தமது பிரச்சனைகளை தீர்க்குமாறு பிரதமர் கருணி அவர்களை சந்திப்பதற்கான அந்த முன்னேற்பாடுகளை செய்திருந்ததாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. தையிட்டி விகாரை சம்பந்தமாக அத்துமீறிய போலீசாருக்கு எதிராக தற்பொழுது பல மட்டங்களிலிருந்து கண்டனங்கள் வெளியிடப்பட்டு வருகின்றது. எனவே போலீசார் மேற்கொண்ட தமது அத்துமீறல் நடவடிக்கைக்காக போலீசார் மீது தற்பொழுது பல்வேறு தரப்பினர்களால் கண்டனங்கள், விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. போலீசார் அமைதி வழியான கவனஈர்ப்பு போராட்டத்தை போலீசார் தான் சென்று அது அந்த அமைதியை குலைத்தார்கள் என்று சொல்லியும், அவர்களை தள்ளி வீழ்த்தினார்கள் என்று சொல்லியும், அவர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டதாகவும், முக்கியமாக 5 பேரை கைது செய்கின்ற போது போலீசார் மிக மோசமாக, கீழ்த்தரமாக, மிகவும் அராஜகமாக, மிகவும் அட்டூழியமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி பல தரப்பில் இருந்தும் இப்பொழுது அவர்களுக்கு எதிரான கண்டனங்கள் மற்றும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. காற்றின் தரம் தற்பொழுது தரமற்றதாக கூறப்படுகின்றது. இந்த மத்திய சுற்றாடல் அதிகார சபையினுடைய ஊடக பேச்சாளர் கலாநிதி அஜித குணவர்த்தனா அந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். கலாநிதி அஜித குணவர்த்தனா தெரிவிக்கின்ற போது காற்றினுடைய தரம் தற்பொழுது அளவுக்கு அதிகமாக மாசடைந்து வருவதாக கூறுகின்றார். எனவே இந்த மாசடைந்து வருகின்ற இந்த காற்றின் தரம் தற்பொழுது மாசுபட்டு கொண்டு வருகின்றது. இந்த காற்றின் தரம் மாசுபடுத்தல் அதிகரித்து வருகின்றது. இன்று நீங்கள் இப்போ பார்த்தீர்கள் என்று சொன்னால் வடக்கு கிழக்கு போன்ற மாவட்டங்களில் வடக்கு கிழக்கு ஏனைய மாவட்டங்களிலும் தற்போது அதிகாலையில் மிக மோசமான பனி பெய்து கொண்டிருக்கின்றது. எனவே சற்று தூரத்தில் வருகின்ற ஆட்களை கூட இனங்காண முடியாத அளவுக்கு அந்த காற்றினுடைய அந்த புகை மண்டலம் காணப்படுகின்றது. எனவே நாங்கள் இதை பனி நீர் என்று சொல்லி எடுக்காமல் இது காற்றினுடைய மாசடைதல் தான் என்று சொல்லி எடுக்கப்பட வேண்டும். எனவே 150 தொடக்கம் 200 வரை இந்த காற்றினுடைய மாசடைதல் குறிகாட்டி அதிகரித்திருப்பதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையினுடைய ஊடக பேச்சாளர் கலாநிதி அஜிதகுமார ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். எனவே இந்த காற்றினுடைய மாசடல் காரணமாக அநேகமாக சளி, அதாவது சளியோடு சம்பந்தப்பட்ட, அதாவது சுவாச நோயோடு சம்பந்தப்பட்ட பலருக்கு இது அபாயகரமாக முடியும் என்று சொல்லியும், எனவே இவ்வாறான மூச்சடைப்பு மற்றும் சுவாச பிரச்சனைகள் இருப்பவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனைகளுக்கு சென்று உடனடியாக சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி கலாநிதி அஜித குணவர்த்தன இந்த கருத்தை, இந்த எச்சரிக்கையை செய்திருக்கின்றார். வவுனியாவில் மனைவியை கொன்ற கணவர் கைது. வவுனியாவில் அந்த கருவப்பங்குளத்தில் சில நாட்களுக்கு முன்பு மனைவியை கூரிய ஆயுதத்தால் வெட்டி கொன்றுவிட்டு தானும் தற்கொலை செய்ய முயன்றார். எனவே இதன் போது போலீசாரால் கைது செய்யப்பட்டு வவுனியா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு தற்பொழுது யாழ்ப்பாண மருத்துவமனையில் இவர் மேலதிக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே போலீசினுடைய பாதுகாப்பில் தான் இந்த கணவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இவர் அநேகமாக தப்பிப்பிழைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், எனவே இவர் மீது மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணைகளுக்கு அமைய ஏன் மனைவியை கொன்றார் என்ற விளக்கங்களை கோர உள்ளார். எனவே இது சம்பந்தமாக இன்னும் ஒரு சில நாட்கள் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கின்ற போதுதான் இதன் உண்மைத்தன்மைகள் வெளிப்படும். 2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சைகளினுடைய பெறுபேற்றின் அடிப்படையில் முதல் 10 இடத்தை பெற்ற மாணவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் பிரதமர் கருணி வழங்கி வைப்பு. எனவே இந்த நேற்று முன்தினம் கிளிநொச்சி மாவட்டத்துக்கு வந்த கருணி அவர்கள் வந்திருக்கின்றார் தானே, இதன் போது அவர் இரணைமடுவில் அமைந்திருக்கின்ற ஒரு மண்டபத்தில் இந்த நிகழ்வு ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தது. எனவே இந்த ஒழுங்குபடுத்தலின் போது 2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சையில் யாழ் மாவட்டத்தில் முதல் 10, அந்த மாவட்ட ரீதியாக முதல் 10 இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் வழங்கி அவர்களை கௌரவித்திருக்கின்றார். உண்மையிலே இது ஒரு நல்ல ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. எனவே ஒவ்வொரு மாணவர்களும் 1 லட்சம் ரூபாய்க்காக இனி சற்று கூட முயற்சி செய்து படிப்பார்கள். எனவே எமது தேசம் கல்வியால் முன்னேறப்பட வேண்டும், கல்விதான் எமது மூலதனம் என்று சொல்லி நான் இந்த இடத்துல கூறி வைக்க விரும்புகின்றேன். வவுனியாவில் வாள்வெட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதில் 19 வயது மாணவன் ஒருவன் ஸ்தலத்தில் பலியாகி இருக்கின்றார். எனவே இவர் அந்த செட்டிக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் என்று சொல்லியும் இவருக்கு 19 வயது என்று சொல்லியும் கூறப்படுகின்றது. வவுனியா தவசிகுளத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இவருடைய பெயர் என்னென்று நாங்கள் பார்க்கின்ற போது ஜோ அபிசாந்த் வயது 19 என்கின்ற ஒரு இளைஞர் தான் இந்த சம்பவத்தில் வாழ்வெட்டுக்கு இலக்காகி இறந்திருக்கின்றார். இவர்கள் இன்னொரு கிராமத்துக்கு சென்ற போது இவர்கள் ஒரு கூட்டாக சென்றிருக்கின்றார்கள். என்ன காரணத்துக்காக சென்றார்களோ தெரியாது. இவர்கள் ஒரு 4-5 இளைஞர்கள் என்று சொல்லி இவரும் இந்த யோ அவிசாந்த் என்பவரும் சென்றிருக்கின்றார்கள். அதை வீரபுரம் என்கின்ற ஒரு கிராமத்துக்கு வவுனியாவுக்கு சென்றிருக்கின்றார்கள். அந்த வீரபுரம் என்ற அந்த கிராமத்தை சென்றடைந்த போது அங்கே திடீரென இளைஞர்களால் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதே வேளையில் வாழ்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகிய இந்த யோ அபிசாந்த் என்கின்ற அந்த இளைஞன் படுகாயங்களுக்குட்பட்டு இருக்கின்ற சமயத்தில் அவர் மீட்கப்பட்டு வவுனியா செட்டிக்குளம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். மேலதிக சிகிச்சைக்காக வவுனியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது அவர் அந்த இடத்துல உயிரிழந்திருக்கின்றார். எனவே வவுனியாவில் உள்ள தவசிகுளம் என்ற பகுதியைச் சேர்ந்த இந்த 19 வயது இளைஞன் இறந்திருக்கின்றார். எனவே எமது இளைஞர்கள் எதிர்காலம் இவ்வாறே வாழ்வெட்டு, கத்திவெட்டு, வாழ்வெட்டுக்களால் தங்களை தாங்களே மாய்த்து கொள்வதால் என்ன பயன் என்று சொல்லி இவர்கள் யோசிக்க வேண்டும். யாராவது ஒரு பகுதியை விட்டு கொடுக்க வேண்டும். விடாக்கண்டன் கொடாக்கண்டன் என்ற நிலையில் இவர்கள் இவ்வாறு இருந்தால் எமது இனம் வாழ்வெட்டுக்களாலேயே கொலை செய்யப்பட்டு அழிந்து போகும். எனவே இளைஞர்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கின்றது. இளைஞர்கள் சரியாக சிந்திக்க வேண்டும். தாங்கள் ஒவ்வொருவரும் தாங்கள் திருந்தினால்தான் இந்த நாடு முன்னேறும். எனவே எதிர்காலத்தில் இந்த இளைஞர்களுடைய வளம் இந்த நாட்டுக்கு அவசியம் என்பதை இவர்கள் புரிந்து கொள்ளாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் பெரிதுபடுத்தி இவர்கள் தங்களை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த இளைஞர்கள் தாமாக முன்வந்து இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கோ அல்லது விலகிக் கொள்வதற்கோ இவர்களுக்கு அந்த மனப்பக்குவம் வேண்டும் என்று சொல்லியும் இந்த மனப்பக்குவத்தை சமூகத்தில் இருக்கின்ற அக்கறையான அனைவரும் எடுத்துக்கூற வேண்டிய ஒரு பொறுப்பான காலம் வந்திருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் வாழ்வெட்டு மற்றும் கஞ்சா குடுகடத்தல் மற்றும் போதை வத்துக்கு அடிமையாதல், கைதுகள், கஞ்சாக்கு அடிமையாகிய இளைஞர்களினுடைய இறப்புகள், தற்கொலை முயற்சிகள், இவ்வாறு பல்வேறு சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகின்றது. எனவே இவற்றை இளைஞர்கள் சற்று ஆற அமர இருந்து சிந்தித்து முடிவெடுத்தால் நாடு அபிவிருத்தி அடையும். நாடு அபிவிருத்தி அடைந்தால் எல்லாமே எமது நாட்டில் எல்லா வளங்களும் அபிவிருத்தி அடைந்த நாடுகளாக இருக்க வேண்டி இருக்கும். எனவே இதனை ஒவ்வொரு இளைஞர்களும் சிந்திக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கின்றது. 5 மீனவர்களுடன் புறப்பட்ட ஒரு படகு, ஒரு கப்பல் என்று சொல்லலாம், காணாமல் போயிருக்கின்றது. எனவே இந்த மாத்தறை, இது எங்கே நடைபெற்றிருக்கின்றது என்று சொன்னால் மாத்தறை மிரிஷ என்ற மீன்பிடி துறைமுகத்திலிருந்து தான் புறப்பட்டது. பல நாட்கள் நடுக்கடலில் தங்கி நின்று மீன்பிடிக்கின்ற ஒரு படகில் 5 பேர் பயணித்திருக்கின்றார்கள். 5 மீனவர்கள் பயணித்திருக்கின்றார்கள். இவர்கள் தற்பொழுது காணாமல் போயிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. கடந்த 6ஆம் தேதி முதல் இவர்கள் காணாமல் போயிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதுரங்கி ஒன்று என்கின்ற அந்த பெயரை உடைய அந்த கப்பல், அதாவது பல நாள் நடுக்கடலில் நின்று மீன் பிடிக்கின்ற ஒரு கப்பல் தான் காணாமல் போயிருக்கின்றது. எனவே இந்த கப்பலுக்கு என்ன நடந்தது என்று இதுவரை தகவல்கள் கிடைக்கவில்லை. அதில் 5 மீனவர்கள் இருந்ததாக அந்த மீனவர்களுடைய உறவினர்கள் தெரிவிக்கின்றார்கள். இறுதியாக கடந்த 6ஆம் தேதி அந்த படகிலிருந்து தொலைபேசி மூலம் அழைப்புகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அந்த அழைப்புகளுக்கு பதிலளித்து கதைத்ததாகவும் அந்த 6ஆம் தேதிக்கு பிறகு அந்த மீனவர்கள் மாயமாக மறைந்திருப்பதாகவும் படகு முதற்கொண்டு அந்த 5 மீனவர்களும் இதுவரை மீட்கப்படவில்லை என்று சொல்லி ஒரு செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இது மாத்தறை மிரிஷ என்கின்ற அந்த மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து புறப்பட்ட கப்பலுக்குத்தான் இந்த பேரனர்த்தம் நிகழ்ந்திருக்கின்றது. கிளிநொச்சியில் தர்மபுரம் என்ற பகுதியில் 53 கிலோ கஞ்சா மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட கஞ்சாவாக இருக்கலாம் என்று சொல்லி போலீசார் மேற்கொண்டிருக்கின்றார்கள். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து இந்த தேடுதல் வேட்டை மேற்கொள்ளப்பட்டது. இது நேற்று முன்தினம் இந்த போலீசார் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு 53 கிலோகிராம் கஞ்சாக்களை மீட்டிருக்கின்றார்கள். எனவே சுண்டிக்குளம் களப்பு என்கின்ற ஒரு பகுதியில், காட்டு பகுதியில் தான் இந்த கஞ்சா மீட்கப்பட்டிருக்கின்றது. இதன் போது எவரும் கைது செய்யப்படவில்லை. தற்பொழுது இந்த கஞ்சா மீட்கப்பட்டதற்கும் அதற்கு காரணமானவர்களையும் தேடி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்து கொள்ளுங்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.